பார்த்தீங்கன்னா அந்த க்ரோ பேக்கில் தான் நம்ம கூவக்கிழங்கு வச்சுருந்தோம். இது ஃபுல்லாக ரூட் ஆகிட்டு இங்கே இப்போ தெரியுதா உங்களுக்கு? கூவக்கிழங்கு எல்லா இடமும் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. முளை இது எப்படி?
இந்த கூவ கலங்க பார்த்து பாத்துட்டு போடலாம்.
ம்
கடிச்சாச்சு. அதுலது நீ இதை கொண்டு தூர போடணும்.
இது தூரப்படக்கூடாது. இது மறுபடி இதில் நட்டு வச்சா திருப்பியும் இதே மாதிரி காய்ச்சி கிழங்கு கூவக்கிழங்கு காய்க்கும். ஓகே, நீ கொண்டு போய் வாஷ் பண்ணு. கீழே பைப் இருக்கு இல்லையா? ம்
இதுதான் இதுல இருந்து பச்சை கலங்கு எனக்கு கையில இருக்கிறது. பார்த்துட்டு இருக்கிறோம். எனக்கு கையில இருக்கிறதும் கலங்கு தான். ஆனா நான் பொடிச்சு சாப்பிடுவேன். பார்த்துக்கோங்க.
ம் சா
டாடிக்கு கொடுத்து, தாத்தாக்கு கொடுத்து, டாடிக்கு கொடுத்து, அப்பா அம்மா தாத்தாக்கு கொடுத்து, மம்மிக்கு கொடுத்து, எனக்கு கொடுத்து சாப்பிடுவேன். இது தின்னத ஒண்ணு வந்து போடு.
ம் சாப்பிட்டு பாரு. கடிங்க.